பொதுச்சுடர் ஏற்றப்படும். எனவே எல்லோரும் அமைதியாக வந்து இங்கே பொதுச்சுடருக்கு முன்பதாக விளக்குகள் உங்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விளக்குக்கு நேரே நீங்கள் நேராக நின்று அதிலே கற்பூரம், தீப்பெட்டி என்பன அதிலே உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் அதனை எடுத்து நீங்கள் அந்த வீரமறவர்களை பூசிக்கின்ற அந்த நாளிலே நீங்கள் அவர்களை நினைவு கூற இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய மட்டக்களப்பு மாவடி முன்மாரி மாவீரர் துயிலும் இல்லத்திலே இந்த ஏற்பாட்டுக்குழுவின் சார்பாக சகல வேலைகளும் நிறைவேற்றிருக்கின்றது. எனவே இந்த நன்னாளில் தியாகங்களை செய்து உலகறிய எங்களுடைய தமிழினத்துக்கு பெருமை தேடி எமது பெற்றோர்கள், தாய்மார்கள் அனைவரும் இங்கு மழை வெள்ளம் புயல் பாராது இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இன்னும் சொற்ப நேரத்திலே. ஆகையால் உங்களுடைய பொதுச்சுடனை ஏற்றி வைப்பார். அதனைத் தொடர்ந்து
ஆயிரம் ஆயிரம் பேர்களை விதை
கூறுவதற்கு இல்லை. உண்மையில் 30 வருட போராட்டத்திலே எங்களுடைய நிலத்திற்காக பாடுபட்டு உயிர் நீத்த அந்த உறவுகளினுடைய வித்தாகிய அந்த வித்துக்களினுடைய ஞாபகார்த்தமாக இன்னும் சற்று நேரத்திலே அவர்களை நினைவு கூர்ந்து எங்களுடைய இந்த துயிலும் இல்லத்திலே ஒளி விளக்குகள் முதலாவதாக அந்த பொது சுடரானது ஏற்றப்பட இருக்கின்றது. ஆம், நேரம் இப்பொழுது 6:05 ஆகி இருக்கின்றது. இங்கே பொதுச்சுடரானது ஏற்றப்பட்டதன் பிற்பாடு இசைக்கப்பட இருக்கின்ற அந்த பாடலோடு நீங்கள் குழுமி இருக்கின்ற அனைவரும் இந்த உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய சுடர்களை ஏற்றி தங்களுடைய உறவுகளுக்குரிய அஞ்சலி செலுத்துமாறும் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
கனவுடன் சாவினை தழுவிய.